அவர் போட்ட பிச்சை இது பூரா. பூரா அவர் போட்ட பிச்சை.
ஏய் வண்டி எடுக்கண்டா, ஏய் இருடா, ஏய் ஏய் குணா, ஏய் குணா, குணா.
ஏய் பொன்முடி போட்ட பிச்சை, பொன்முடி போட்ட பிச்சை. மீண்டும் பதவி கொடு, மீண்டும் பதவி கொடு.
மீண்டும் பதவி கொடு, மீண்டும் பதவி கொடு, மீண்டும் பதவி கொடு எங்க அமைச்சருக்கு.
ஓடி போ, ஓடி போ. முனிவர் யாரு?
மீண்டும் பதவி கொடு.
குடு.
ஏய், தள்ளி விடு.
இருண்ணா.
நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய பதவி நீக்கமும் அதனைத் தொடர்ந்து பொன்முடி ஆதரவாளர்களின் எதிர்ப்பும் போராட்டமும் என்பது குறித்து தான் இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். நண்பர்களே, நாம் எல்லோரும் அறிந்ததுதான், முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் உள்ளவர். மிக நீண்ட காலமாக அரசியலில் பதவியில் இருந்து வருபவர். கலைஞர் கருணாநிதி காலத்திலேயே அவர் அமைச்சராக இருந்தவர். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஸ்டாலின் அமைச்சரவையிலும் அமைச்சராக இருந்து வந்தார். ஏற்கனவே அவர் அமைச்சராக இருந்த பொழுது அவருடைய வழக்கின் காரணமாக தண்டனை கிடைத்ததை தொடர்ந்து அவருக்கு அந்த அமைச்சர் பதவி என்பது பறிபோனது. அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றம் சென்று அதற்கு தடையாணை பெற்றார். உச்சநீதிமன்றம் அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்ததன் காரணமாக மீண்டும் அமைச்சராக பதவியேற்றார் பொன்முடி அவர்கள். இப்படி அவருடைய அமைச்சர் பதவிக்கு ஒரு அபாயமணி அடித்த பிறகும் கூட பொன்முடி அவர்கள் தன்னுடைய அந்த இயல்பான அல்லது அவருடைய வழக்கமான அந்த பேச்சை மாற்றிக்கொள்ளவில்லை. ஏற்கனவே அவர் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை, அதுபோல இலவச பேருந்து பயணத்தை, இப்படி பல விஷயங்களையும் ஒரு கேலியாக கிண்டலாக பேசுவதாக நினைத்து பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசி சர்ச்சையில் சிக்கினார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது எல்லோரும் அறிந்ததுதான், இந்து மதத்தின் பெரிய நம்பிக்கையாக இருக்கின்ற கடவுள்களை ஆபாசமாக ஒப்பிட்டு பேசி கடுமையான கண்டனத்துக்கு உள்ளானார். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற தலைவர்களே அதை எதிர்க்கின்ற அளவிற்கு அந்த பிரச்சனை சென்றது. அன்றைய தினமே அவருடைய கட்சி பதவி பறிக்கப்பட்டது. அப்பொழுதே நமது மேடையில் நாம் எடுத்து பேசினோம், இது சரியான நடவடிக்கை அல்ல, அவருக்கு எந்த பதவியை எடுத்தால், அவர் எந்த பதவியை இழந்தால் வருத்தப்படுவாரோ, எந்த பதவி அவரிடமிருந்து பறிபோனால் நாம் பேசியது தவறு என்று ஓரளவாவது உணர்வாரோ, அந்த வேலையை செய்ய வேண்டும் என்று நாம் குறிப்பிட்டோம். அதன்படியே அவருடைய அமைச்சர் பதவி தற்பொழுது விடுவிக்கப்பட்டு இருக்கிறது.
அப்படி அமைச்சர் பதவி பறிக்கப்பட்ட பிறகு பொன்முடி அவர்கள் பேசியது சரியா தவறா என்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும், பொன்முடி அவர்கள் ஒரு நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் மிக்கவர். அவருக்கென்று நிச்சயமாக ஆதரவாளர்கள் இருப்பார்கள். ஆகவே அவர்கள் மத்தியில் ஒரு மிகுந்த வருத்தமான ஒரு போராட்ட குணமான ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டே இருக்கிறது. ஆனால் அது பெரிய அளவிற்கு எங்கும் வெளிப்படவில்லை, தென்படவில்லை. காரணம், பொன்முடி அவர்கள் மீது எல்லோரும் குறிப்பிட்டு சொல்லும்படியான தவறு நடந்துவிட்டது. ஆகவே அவர்களுடைய எதிர்ப்பை அவர்களால் பகிரங்கமாகவும் வெளிப்படுத்த முடியவில்லை, அதே சமயம் வெளிப்படுத்தாமலும் இருக்க முடியவில்லை. இப்படித்தான் ஆங்காங்கே ஆங்காங்கே சில பிரச்சனைகள் நடக்கிறது. அது செய்தியாக்கப்படாமல் இருந்து வருகிறது. ஆனால் ஆங்காங்கே பொன்முடி அவர்களுக்காக கட்சிக்குள், கட்சி நிர்வாகிகளுக்குள் ஒரு ஆதரவான குரல் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அவருடைய ஆதரவாளர்கள் மட்டத்தில் சிறிய அளவிலான எதிர்ப்பும் போராட்டமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இது ஒரு புறம் இருந்தாலும், நான் ஒரு சிறிய காணொலியை காண நேர்ந்தது. அந்த காணொலியை பார்க்கும் பொழுது ஒரு நீண்ட நெடிய ஒரு அரசியல் தலைவருக்கு ஆதரவாக போராடுகிறவர்கள் இப்படித்தான் போராடுவார்களா? இதற்கு அவர்கள் போராடாமலே இருந்திருக்கலாம். அந்த தலைவரை அசிங்கப்படுத்துவதாக, அந்த தலைவரை சிறுமைப்படுத்துவதாக, பொன்முடிக்கு இவ்வளவுதான் ஒரு ஆதரவா, அவருடைய ஆதரவாளர்கள் இப்படித்தான் இருப்பார்களா என்கின்ற அளவிற்கு ஒரு சில பேர் சேர்ந்து ஒரு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த எதிர்ப்பு என்னவென்று அந்த காணொலியை நீங்களும் பாருங்கள். பிறகு இது குறித்து பேசுவோம்.
எல்லாத்துக்கும் கேட்டோம். எப்படி அப்போ வண்டி விட்டுருவாப்பா?
பெட்ரோல் பெட்ரோல்
நடு விட்டுருமா?
தண்ணி வாங்க, தண்ணி வாங்க, தண்ணி வாங்க.
அவர் போட்ட பிச்சை இது பூரா, இது பூரா அவர் போட்ட பிச்சை.
ஏய் வண்டி எதுக்குடா? ஏய் இருடா, ஏய் ஏய் குணா, ஏய் குணா, ஏய்
ஒரு போட்ட பிச்சை, பொன்முடி போட்ட பிச்சை, பொன்முடி போட்ட பிச்சை.
ஏய்
ஊத்தாத. பொன்முடி போட்ட பிச்சை அதையும் அது அவர் எல்லாம் வேணாம், இது அவர் எல்லாம் வேணாம்.
தண்ணி எடுத்துரு. இது புடி புடி தண்ணி எடுத்துரு.
எங்களுது நான் கொளுத்துவேன்.
இது இந்த வீடு என்ன வீடு எடு வீடு என்ன வீடு என்ன தண்ணி எடுத்துரு தண்ணி எடுத்துரு.
எது போக போ. பதவி கூட
மீண்டும் பதவி கொடு, மீண்டும் பதவி கொடு, மீண்டும் பதவி கொடு,
மீண்டும் பதவி கூட, மீண்டும் பதவி கூட. ஓடி போ, ஓடி போ. முனிவர் யாரு?
மீண்டும் பதவி கொடு.
கூட
ஏய் தண்ணி
இருந்தா
ஏய் குணா, எடை வாடா.
ஒண்ணு இல்ல.
ஏய், தண்ணி எடுத்துடா, தண்ணி எடுத்துடா, எடுத்துருவாப்பா. ஊத்து ஊத்து.
காணொலியை பார்த்த அனைவருக்கும் சில விஷயங்களை பார்த்திருப்பீர்கள். அதில் ஒருவருடைய இருசக்கர வாகனத்தை சாலையில் கிடத்தி அதன் மீது எதையோ ஊற்றி கொளுத்தி விடுகிறார்கள். அந்த வாகனத்துக்கு சொந்தக்காரர் வேண்டாம் வேண்டாம் என்று தவிக்கிறார், அதை காப்பாற்ற முயல்கிறார், அவர் தடுத்து நிறுத்தப்படுகிறார், வாகனம் கொளுத்தப்படுகிறது. அந்த வாகனத்துக்கு சொந்தக்காரர் ஒருவேளை அவர்களை சார்ந்தவராக கூட இருக்கலாம், அது நமக்கு யாரென்று தெரியவில்லை. யாருடைய பொருளாக இருந்தாலும் இப்படி தீக்கிரையாக்குவது வேதனைக்குரியது, வருத்தத்துக்குரியது, தண்டிக்கப்பட வேண்டியது. ஏனென்றால் ஒரு சைக்கிள் கிடைக்காதவர்கள் கூட இன்னும் இங்கே இருக்கிறார்கள். சொந்தமாக ஒரு சைக்கிள் இருந்தால் நமக்கு பரவாயில்லையே, நாம் நம்முடைய வேலைக்கு செல்லலாமே, குடும்ப வேலைகளை பார்க்கலாமே என்று நினைப்பவர்களெல்லாம் இன்னும் நம்முடைய சமூகத்தில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இவர்கள் எதற்காக ஒரு இருசக்கர வாகனத்தை சாலையில் போட்டு எரிக்கிறார்கள்? அது என்ன காரணம்? யார் மீது உள்ள பற்று, யார் மீது உள்ள கோபம்? அவர்கள் எழுப்புகின்ற கோஷத்தை கவனித்து பாருங்கள். முதலில் இது பொன்முடி போட்ட பிச்சை, இது பொன்முடி போட்ட பிச்சை என்று கத்துகிறார்கள். யாருக்கு பொன்முடி பிச்சை போட்டார்? அது நமக்கு அந்த இடத்தில் விளங்கவில்லை. அதன் பிறகு இறுதியாக ஒரு கோஷம் வருகிறது, மீண்டும் பதவி வழங்கு, மீண்டும் பதவி வழங்கு, மீண்டும் பதவி வழங்கு என்று. ஆக மீண்டும் பதவி வழங்கு என்று யாரிடம் கேட்க முடியும்? ஏனென்றால் பொன்முடியுடைய பதவியை எடுத்தது வேறு யாரும் அல்ல. இந்த முறை பொன்முடி அவர்களுடைய பதவியை எடுத்தது அதிமுகவோ அல்லது வேறு கட்சிகளோ அல்லது நீதிமன்றமோ கூட இல்லை. ஏனென்றால் நீதிமன்றத்தில் அவருடைய தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்கிறது. அதனால்தான் அவர் மீண்டும் அமைச்சராக பதவியேற்றார். ஆக இந்த எதிர்ப்பு என்பது யாரைக்கும் பொருந்தாது, யாரையும் சாராது. இந்த எதிர்ப்பு அவர்கள் அங்கே தெரிவித்தது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்குத்தான். ஏனென்றால் மீண்டும் பதவி வழங்கு என்று அவர்கள் கேட்பது ஸ்டாலினைத்தானே கேட்க முடியும். ஆக ஸ்டாலினிடம் மீண்டும் பதவி வழங்கு என்ற அந்த கோஷம் எழுப்பும் பொழுதே முதலில் எழுப்பிய இது பொன்முடி போட்ட பிச்சை என்று அவர்கள் தொடர்ந்து அங்கே குறிப்பிட்டது ஸ்டாலினைத்தான். திமுக ஆட்சியில் அமர்வதற்கும் இன்று ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருப்பதற்கும் பொன்முடியும் காரணம் என்கின்ற அர்த்தத்தில்தான் அந்த கோஷம் அங்கே எழுப்பப்பட்டதாகத்தான் நாம் புரிந்து கொள்கிறோம். இது சாதாரணமாக ஏதோ இருவர் மூன்று பேர் சேர்ந்து நடத்திய நிகழ்வு, இதற்கு ஒரு காணொலியா, இதை இங்கே எடுத்து பேச வேண்டுமா என்று சிலருக்கு தோன்றலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் இந்த ஒரு காணொளி தான் நமக்கு கிடைத்தது. இதுபோல் ஆங்காங்கே பொன்முடிக்கு வேண்டப்பட்டவர்கள், பொன்முடியோடைய ஆதரவாளர்கள் ஸ்டாலின் அவர்கள் மீதும் கனிமொழி அவர்கள் மீதும் மிகுந்த கோபத்திலும் வருத்தத்திலும் இருக்கிறார்கள்.
அதை சுட்டிக்காட்டுவதுதான் இந்த காணொலியோட நோக்கம். ஆக ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுத்தது வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் பெண்களை எவர் தரக்குறைவாக அவமரியாதையாக பேசினாலும் அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர். ஆனால் இதை ஸ்டாலின் அவர்கள் அன்றே செய்திருக்க வேண்டும். இன்று அவர்கள் ஏன் செய்கிறார்? உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவர்களுடைய பதவியை எடுத்தாக வேண்டும் என்கின்ற ரீதியில் அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய முனைந்தது. இதை அவர் செய்ய வேண்டும். செய்யும் பொழுது அவரை மட்டும் செய்யக்கூடாது, அவருக்கு ஆறுதலாக பொன்முடி அவர்களுடைய பதவியை எடுக்க வேண்டும் என்று தான் எடுத்திருக்கிறார். உண்மையாகவே பொன்முடி அவர்கள் பேசியதற்காக பதவி எடுத்திருந்தால் அன்றே எடுத்திருக்க வேண்டும். அன்றே நமது மேடையில் நாம் சுட்டிக்காட்டினோம், எல்லா ஊடகங்களிலும் பேசிய பேசினார்கள். இது போதுமான நடவடிக்கை அல்ல, நியாயமாக அவரை தண்டிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவர் முதலில் எடுத்திருக்க வேண்டியது அமைச்சர் பதவியைத்தான் என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருந்தது. இன்று அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். நமக்கு அதில் மகிழ்ச்சி தான். ஏனென்றால் அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர் தான். ஆனால் தண்டித்த விதமும் தண்டித்த நேரமும் அங்கேதான் பிரச்சனை வருகிறது. ஏனென்றால் அவர் தவறு செய்தவுடன் செய்திருந்தால் அவர்களுக்கும் சரி, இவர் ஏதோ பேசிவிட்டார், தலைமை எடுத்து விட்டது, எதிர்காலத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று நினைப்பார்கள். அந்த பிரச்சனையை அன்றே அவர்கள் முடித்து வைத்துவிட்டு பிறகு பொன்முடி அவர்களை அமைச்சராக பணி செய்ய அனுமதித்துவிட்டு இன்று திடீரென்று எடுத்தால் அவர்கள் அதை எதோடு எதோடு இணைத்து பார்ப்பார்கள் என்பது நமக்கென்ன தெரியும்? தெரியும். இன்னும் ஒரு குறிப்பான செய்தி என்னவென்றால், பொன்முடி ஆதரவாளர்களுக்கு கனிமொழி அவர்கள் மீது மிகுந்த ஒரு கோபமும் வருத்தமும் இருப்பதாகவும் இன்னொரு செய்தியும் வருகிறது. அதற்கு காரணம், அன்று கனிமொழி அவர்கள் பொன்முடி அவர்களுடைய பேச்சை கண்டித்தார் என்பதற்காக மட்டுமல்ல, அவர் கண்டித்த பிறகும் கூட அவர் திரைமறைவில் தன் குடும்பத்தில் இந்த விஷயத்தை வலியுறுத்தி வந்தே இருக்கிறார். தொடர்ச்சியாக பொதுத்தளங்களில் என்னால் பேச முடியாது, இந்த கேள்வி தொடர்ந்து வைக்கப்படும். ஏற்கனவே டாஸ்மாக் குறித்து எதிர்க்கட்சியாக இருக்கும்போது நான் பேசிய பேச்சை இன்னும் கேள்வியாக வைத்துக்கொண்டே எனக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துகிறார்கள். நான் ஒரு பெண்ணாக இருக்கின்றேன், கழகத்தினுடைய மகளிர் அணி செயலாளராக இருக்கின்றேன், எம்பியாக இருக்கின்றேன். ஆகவே என்னை நோக்கி ஊடகங்கள் கேள்வி எழுப்பும் பொழுது எனக்கு மிகுந்த சங்கடமாக இருக்கும். ஆகவே பொன்முடி மீது நடவடிக்கை அவசியம் என்று கனிமொழி தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறார் என்பதுதான் அந்த செய்தி. அதனால்தான் பொன்முடி அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களோடு சேர்த்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். சூழ்நிலை இப்படி இருக்க பொன்முடி ஆதரவாளர்கள், பொன்முடிக்கு வேண்டப்பட்டவர்கள், பொன்முடிக்கென்று ஒரு பெரிய லாபி இருக்கும் அல்லவா? ஏனென்றால் அவர் ஒரு நீண்ட நெடிய ஒரு அரசியல் பின்புலம் கொண்டவர், கருணாநிதி காலத்திலிருந்தே அமைச்சராக இருப்பவர், அதன் பிறகு ஸ்டாலின் காலத்திலும் அமைச்சராக இருந்தவர். இப்படி அவருடைய அரசியல் என்பது ஒரு பெரிய வரலாறை கொண்டது. அவருக்கென்று ஒரு படைபலம் இருக்கும், ஆள்பலம் இருக்கும், அவருக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கும். அவர்களெல்லாம் நிச்சயமாக ஒரு வருத்தத்தில் தான் இருப்பார்கள். இது கட்சியை பாதிக்குமா என்றால் நிச்சயமாக அவருக்கு இதை காரணம் காட்டி இருபது இருபத்தி ஆறில் போதிய வாய்ப்பு கொடுக்காமல் இருந்தாலோ அல்லது அவரை ஓரம் கட்டினாலோ அது சிறிய பாதிப்பை ஏற்படுத்தும். சரி, இதற்காக பயந்து மீண்டும் பொன்முடிக்கு வாய்ப்பை கொடுத்தால் இவர் பேசிய பேச்சு தேர்தலில் பிரதானமாக திரும்பி எடுத்துக்கொள்ளப்படும். ஏனென்றால் அவர் பேசிய பேச்சு என்பது மிக வருந்தக்குரிய, மிக ஆபாசமான, யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு பெண்களை பற்றி, மதத்தை பற்றி அவர் பேசியிருக்கிறார். ஆகவே அவருக்கு எப்பொழுது எந்த வாய்ப்பு கொடுத்தாலும் அவருடைய இந்த பேச்சுகள் களத்திலே எதிரொலிக்கும். அதை எதிர்கொள்ள திமுக தலைமை தயாராக இருந்தால் மட்டும்தான் அவருக்கு வாய்ப்பை கொடுக்க முடியும். இல்லாவிட்டால் அவரை ஒதுக்கி வைப்பதுதான் திமுகவிற்கு நல்லதாக அமையும். அது அவர்களுடைய பாடு. இந்த காணொலியில் நாம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், ஒருவர் தவறு செய்தால் அவரை தண்டிக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் அந்த தவறு நடந்த உடனேயே அது உண்மை என்று தெரிந்த பிறகு அவரை தண்டித்து விட வேண்டும். அதை அன்று நீங்கள் தண்டிக்காமல் இருந்ததும் குற்றம். அதன் பிறகு அவரை இத்தனை நாள் அமைச்சர் பதவியாக இருக்க வைத்துவிட்டு, அமைச்சராக பணி செய்ய வைத்துவிட்டு, அதன் பிறகு இப்பொழுது செந்தில் பாலாஜியை சமாதானப்படுத்த, செந்தில் பாலாஜியை ஆறுதல் படுத்த அவரோடு சேர்த்து இவரையும் பதவி நீக்கம் செய்வதுதான் இங்கே பேசுபொருளாக இருக்கிறது, விவாதத்துக்குரியதாக இருக்கிறது. இது போன்ற தவறுகளை ஒரு நல்ல தலைமை செய்ய வேண்டியதில்லை, ஒரு நல்ல நிர்வாகி செய்ய வேண்டியதில்லை. ஆனால் ஸ்டாலின் செய்வார். ஏனென்றால் அவர் நல்ல நிர்வாகியும் கிடையாது, நல்ல தலைமையும் கிடையாது என்பதுதான் நம்மளுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.